உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேனா ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லை மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின்னு உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கழுத்தை குத்து வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது

அவன் <laughs>

எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை போய் உதைக்கிறாங்களே கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு

நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது டிய அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்து உனக்கு எதாவது தெரியாடா எனக்கு எதுவும் தெரியலடா இந்த சின்ன புள்ளல எவ்ளோ பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலங்கறியே இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல உன்னைய தேதலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கே மடா சாம்பரா நீ தெரியடாடா ஏன்டா என்ன குடிச்ச நாய மாதிரி அழுகற சொல்றா அடங்க கொக்க மக்களா அழுதா விட்டு சொல்றா ஏய் ஏய் டேய் கொrnd பையா நீ எங்க தடி குடிந்து ஊரே பேசிக்கிறாங்க

இது இது என்னன்னு சொன்ன முழு புல்ல முழு ஆ இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டு மாது அற இப்போ

இந்த புள்ளைக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு ஐயா போச்சு ஏய் வடிவு என்னடி பண்ணிட்டு இருக்க என்னைய எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க என்ன விட பெருசுன்னு வந்துச்சு நீ ஓடிப் போயிரு ஐயோ என்னடி இதெல்லாம் திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு சேலை எடுத்தேன் சித்தி எடுப்பாடி எடுப்பா நமக்கு தர வேண்டிய சொத்தை ஊர்க்காரங்களுக்கு கொடுத்துட்டு குமால போடுற உங்க மாமா அதை கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு புது சேலை கேக்குதா எனக்கா அந்த பொண்ணு பேர் என்ன செஞ்சுச்சு ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு திருவிழாவுக்கு கட்டிக்கலைன்னு விட்டுரு ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்கு புடுங்கறியா அழுக்கு எடுத்தோமா துவைச்சது குடுத்தாமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்டே அப்புறம் நடக்கறதே வேற வேட்டி நாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடாயிருங்கடா அப்புறம் நாம் போட்டுருக்கணுங்க ஒண்ணுமே யாருடா தவசி அண்டட ஆயிரு ஆ இந்த வெள்ளாவில் வந்த கணக்கெல்லாம் சரி பாரு ஆ

தாவடி போட்டு இருந்த புள்ள சேலை கட்டிக்கு ஆசைப்பட்டு சேலைக்காரன் கூப்பிட்டு இருக்கு சக்கரை கவுண்டர் வெப்பாட்டி இல்ல அவ வெத்தலையே கொட்டலாவில் போட்டு கொட்டுற மாதிரி உன் பேத்திய கொட்டு கொட்டு கொட்டிப்பிட்டான் தாவ பச்சை புள்ள முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமாத்தா நீ என்னடா இங்க அண்டடாயிரக்கணக்கு போடுறான் ஏண்டா எவ்வளவு ஒரு சீமை சிரிக்கி வந்து என்ற பேத்திய கொட்டு கொட்டு கொட்டது பாத்துக்கிட்டு சும்மா வர வந்த அங்கேயே நாலு வார்த்தை கேட்டு போட்டுதான் வந்த இது வாரு ஊருக்குள்ள எத்தனை சீல துணிக்கால சுத்தினாலும் சரி அத்தனை பத்தி இங்கே அனுப்பி வையே என்ற பேத்துக்கு எப்பேற்பட்ட சீல வாங்கி கொடுக்கணும் எனக்கு தெரியும்டா

உனக்கு என்ன தகிரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடுனாப்ப பட்டி போட்டு ஆடு இல்லையே குட்டி போட்டு ஆடலும் வச்சுட்டு இருக்குது ஏலே இந்த எகத்தாலும் எல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத பல்லாம் ஏகி பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா